வணக்கம்ங்க. Mahalingam Real estate, நான் மகாலிங்கம்ங்க. நாம் பார்க்க போகிற பூமி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு கூட்டு கிணத்தோடு வருங்க. ஒரு இருபத்தஞ்சி தென்னை மரம்ங்க, ஒரு கூட்டு கிணறு சர்வீஸுங்க. பாருங்க, கிணத்தை காட்டுறேன் பாருங்க. கிணறுங்க. இதுக்கு வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. சுற்றிலுமே வீடுங்க, விவசாயம் பண்ணுற இடம்ங்க, தோப்புங்க. இது பார்த்திங்கன்னா ரோட்லேருந்து ஒரு நூறு அடி உள்ளே வருங்க. பாருங்க, இந்த பைக் நிற்கிறத ரோடுங்க. ரோட்லேருந்து முப்பத்தஞ்சு அடி அகல வழிங்க. உள்ளே வந்தால் இந்த பூமிங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் உடுமலை மெயின் ரோட்டில் குடிமங்கலம் ஏரியாங்க. குடிமங்கலம் மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பூமி இருக்குதுங்க. இன்னும் ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கரா டோட்டலாக நாற்பத்தி ஆறு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சி வந்து என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Double nine seven six nine five double six eight seven. நன்றிங்க.